வணக்கம். வெய்யோன் வீச்சு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். உடல் உறுப்புக்கும் அன்புக்கும் உள்ள தொடர்பை பற்றி வள்ளுவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று நாம் இன்று சிந்திப்போம். புறத்திரு புறத்து உறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில்லாதவர்க்கு. இதாங்க இன்றைய குறள். இதற்கு பொருள், அக உறுப்பு உடலுக்கு எவ்வாறு முக்கியமோ அதுபோல அன்பு இந்த வாழ்க்கைக்கு முக்கியம். அன்பு இல்லாத வாழ்க்கை, அக உறுப்பு இல்லாமல் வெறும் புற உறுப்புகளால் இந்த உடலுக்கு எந்த ஒரு பயனையும் தராதோ அதுபோல அன்பில்லாத வாழ்க்கையும் எந்த ஒரு பயனும் தராது என்று வள்ளுவர் கூறுகிறார். நன்றி, வணக்கம். உங்களுடைய கருத்தை கமெண்டில் பதிவிட்டு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.